காலமே இந்த இந்திய ஒன்றியத்தை ஆளுகிற எந்த கட்சி ஆட்சியுமே இந்த தமிழ்நாடுனாவே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு வெறுப்பு இருக்கும். நம்மளுடைய வளத்தை எடுத்துக்கிடுவாங்க, வரியை எடுத்துக்கிடுவாங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு ம நம்ம உரிமைன்னு வரும்போது அதை முற்று முழுதாக நிராகரிப்பாங்க. இவங்களில் காங்கிரஸ் ஆளுகிற காலத்தில் கூட பேரிடர் காலங்களில் நம்ம ரொம்ப தானே புயல், ஓகி புயல், இப்படி எத்தனையோ இதெல்லாம் நம்ம சிக்கி தவிச்சிருக்கோம். அந்த காலங்களில் கூட நமக்கு பேரிடருக்கான உரிய நிதியை அவங்க தந்ததில்லை. அப்போ அந்த மாதிரி இதில் நம்ம அப்படி இருக்கும்போது நம்மளுடைய வரி வருவாயை எடுத்துக்கொள்றதுல அவங்களுக்கு தொடர்ச்சியாக நம்ம எந்த தடையும் இல்லாமல் பங்களிப்பை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ திட்டமிட்டு நிராகரிப்பாங்க. இப்போ உரிமையை, நதிநீர் உரிமையை காவிரியிலேருந்து நமக்கு பெற்றுத்தரதில் கூட பார்த்தீங்கன்னா ஒன்று காங்கிரஸ் இல்லை பாரதிய ஜனதா, ரெண்டு தான் ஆளுதாங்க. ஒரு இந்திய இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாடு இதையெல்லாம் பேசுகிற ஒரு கட்சி, தேச ஒற்றுமையை பேணுகிற கட்சி, அது பாதுகாக்கணும்னு நினைக்கிற கட்சின்னா அந்த இரண்டு மாநில மக்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் உரிய நதி நீரை பங்கிட்டு கொடுக்கறதுக்கு முதன்மை அமைச்சரோ அல்லது நீர்வளத்துறை அமைச்சரோ உட்கார்ந்து அந்த மாநில முதல்வர்கிட்ட பேசி உரிய நீரை பங்கிட்டு கொடுக்கணும். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னபோது கூட ஏற்க மறுக்கிற அரசுக்கு இவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. பிரதமர் பேசுகிறாரு, தண்ணிக்காக கூட்டணியில் இருக்கிற ரெண்டு கட்சிகளும் அடிச்சுக்கிறாங்கன்றது. இது ஒரு பொறுப்புமிக்க நாட்டின் முதன்மை அமைச்சர் பேசுகிற பேச்சா அது பாருங்க. நாங்கள் நர்மதாவில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பிரிச்சுக்கிறோன்றாரு. அது மாதிரி தானே நீங்கள் தலையிட்டு இதையும் பிரித்து கொடுக்கணும். அப்போ இந்த நதிநீர் சிக்கல்கள்லாம் இருந்தால் தான் அங்கே அவர்கள் அரசியல் செய்ய முடியுது. காவிரியில் தண்ணி கொடுங்க தமிழர்களுக்குன்னு பாரதிய ஜனதா பேசுமானால் காங்கிரஸ் வெல்லும், காங்கிரஸ் பேசுமானால் பாரதிய ஜனதா வெல்லும். ஆனால் இங்கே வந்து இந்த கட்சி தலைவர்கள் இது எந்த உரிமைக்கும் பேச மாட்டாங்க. நம்ம வாழ்க்கை பற்றி இவங்க கொலைப்பட மாட்டாங்க. மீனவர் கைதோ மீனவர் படுகொலையோ இது எதுக்குமே. ஆனால் வாக்குக்கு மட்டும் வாசல்ல வந்து நின்றுவாங்க. இது ஒரு கொடுமை தான், அது நீண்ட காலமாக நடக்குது. இப்போ இதை வந்து நான் என்ன நினைப்பேன்னா, இந்த அரசு தரலை தரா தராதது. ஏன்னா அது வந்து இங்கே இந்த தமிழ்நாடு ஒரு பொருட்டாக நினைக்காது. அது கூட்டணி வச்சு இப்போ பீகார் பீகாருக்கு அது முன்னுரிமை கொடுக்க காரணம் நிதிஷ்குமார் ஐயா தயவில் தான் ஆட்சி நடக்குது. ஆந்திராவுக்கு கொடுக்கணும்னா அது ஐயா சந்திரபாபு நாயுடு தயவு தேவைப்படுது. இப்போ நம்ம அங்கே உங்களுக்கு ஒன்றும் இல்லை, அதனால அது வெறுப்பை காட்டுது. அதை நம்ம Tamil மக்கள் மனதில் வச்சுக்கிட்டு வஞ்சித்து தேர்தல் களத்தில் வீழ்த்தணும். நீ தானே எனக்கு உரிய நீ நீதியை தர மறுத்த அப்படின்ட்டு நம்ம மக்களுக்கு அந்த விழிப்புணர்வோ அந்த ஏதோ இல்லை, அது ஒரு சிக்கல். இவங்க இவ்வளோ பெரிய அதிகாரம், ஒரு மாநில அதிகாரம், நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சுருக்காங்க, இங்கே முப்பத்தொம்பது வச்சுருக்கிறாங்க. புதுச்சேரியில இவங்க உறுப்பினர் தான். அப்படி இருக்கும்போது இவங்க சண்டையிட்டு வாங்காமல் இங்கே வந்து எங்களுக்கு நீதி தரல நீதி தரலன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு சொல்லுங்க.
அது என்ன முடிவெடுத்தாலும் மக்கள் அவர் கூட நிற்க போறாங்க. நாங்கள் எங்கள் மாநில வரியை உனக்கு தர முடியாது, இவ்வளோதானே. வெள்ளைக்காரங்காலத்தில் தான் வரி கூடாத இயக்கம் நடத்த முடியுமா என்ன? நீ எனக்கு உரிய நிதி, நாங்கள் இதுக்காட போராடி சுதந்திரம் பெற்றோம், நாங்கள் தூக்கில் தொங்கினோம், சிறைப்பட்டோம், செக்கிழுத்தோம், மிதிப்பட்டு எங்கள் முன்னோர்கள் இவ்வளவு ரத்தம் சிந்தி போராடியது உனக்கிட்ட அடிமையாக இருக்குதானே? அதை சண்டை போடணும், இவங்க போட மாட்டாங்க. அதைத்தான் அவர் தம்பி சொல்றார், சிறுபிள்ளைய சண்டை மாதிரி இருக்குதுன்னு சொல்றார். எந்த ஒரு வேலையாவது பணியிட மாற்றமா, பணி நியமனமா, இல்ல பணி உயர்வா, பணம் கொடுக்காம உங்களால சாதிச்சிட முடியும்னு யாராவது சொல்லு. நேர்மை, கோயில் கருவறையில இருந்து கல்லறை வரைக்கும் காசு இருக்கு. நீங்க சிறப்பு தரிசனம் வேணுமா காசு கொடுக்கணும், நீங்க பிரசவ அறையா காசு கொடுக்கணும். அப்ப எல்லாமே பணம் பணம் பணம்னு இது வந்து எப்படி சொல்றது, சகிக்க முடியாத ஒரு அநீதி. இதைத்தான் பகத்சிங் சொல்றான். விடுதலை இந்தியாவில் இல்ல, அடிமை இந்தியாவில் சொல்றான். வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டுருச்சு. உங்களால ஊழல் லஞ்சம் இருக்குன்னு தெரியும், தடுக்க முடியுமா? உங்களால வழக்கொள்ளை இருக்குன்னு தெரியும், தடுக்க முடியுமா? முடியல பாருங்க, முடியல. அப்ப என்ன செய்யறது? இந்த சமூகத்தை தகர்க்கணும்டாங்கிறான். புதுசா வேற சமூகம் கட்டணும்.
இதுக்கு ஒரே தீர்வு என்னவா இருக்கும்? நிரந்தர தீர்வு.
ஒரே தீர்வு புரட்சி தான், ரெவல்யூஷன் தான். அது ஒன்னாலதான் தலைகள் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். சீர்திருத்தம் வேற, புரட்சி வேற. சீர்திருத்தம் என்பது இந்த கட்டடத்துக்கு வெள்ளை அடிப்பது, இந்த ஜன்னலை மாத்தி வேற ஜன்னல் வைப்பது, இந்த கதவு சரியா இல்லைன்னு மாத்திட்டு வேற செப்பனிடுவது சீர்திருத்தம். இந்த கட்டடத்தை இடிச்சிட்டு வேற கட்டடம் விருப்பம் போல நல்ல கட்டடம் கட்டுவதுங்கிறதான் புரட்சி. இங்க எல்லாமே தப்பா இருக்கு இந்த அமைப்பு. நான் அமைப்பு தப்புங்கிறேன், அதை ஐயா ரஜினிகாந்த் போன்றவர்கள் சிஸ்டம் ராங்குங்கிறாங்க ஆங்கிலத்தில். அதுதான் இங்க இருக்கிறது. இந்த முறையில் நல்ல அரசியல் என்பதோ நல்ல ஆட்சி என்பதோ கனவிலும் கனவு, இது சாத்தியம் இல்லை. அப்போ ஒண்ணுதான், இலங்கையில வந்தது, பங்களாதேஷில் வந்தது, இங்க வரும், வருமானு கேட்காதீங்க, வருது வரும், காத்திருங்க. இந்த பக்கத்துல இங்க நடந்தது இங்க நடந்தது அது ட்ரெய்லர் தான். பங்களாதேஷ் இலங்கையின் முன்னோட்டம் தான். ஆனா மெயின் பிக்சர் இருக்குல்ல, அது இங்கதான் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா அது ஒரு ஒரு மாநில அளவு தான், அது ஒரு மாநில அளவு தான். இது இருபத்தொன்பது நாடுகள், என்ன ஆகும்னு பாருங்க. இலங்கையில மூணு விழுக்காடு தான் ஜனதா விமுக்தி பெரமுன வாக்கு வச்சிருந்துச்சு. எத்தனை விழுக்காடு? மூணு. ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல வாக்கை பெற்று இன்னைக்கு அதிபராயிருக்கார் அவர். அப்படின்னா அந்த நாடு தலைகள் மாற்றத்தை கன்றுச்சு. அது மாதிரி ஒரு பெரிய மக்கள் புரட்சி இங்க உருவாகும். எப்படி உருவாகும் கேளுங்க. ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு நாங்க கடந்த மூன்று ஆண்டுகளில் அனுமதி கொடுத்திருக்கோம்னு சட்டசபையில மாண்புமிகு ஐயா தமிழக முதல்வர் அவர்கள் பேசினது இருக்கு. ஒரு லட்சம் போராட்டங்கள்னா ஒரு லட்சம் பிரச்சனைகள் மக்களுக்கு இருக்குது. இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது. அரசுக்கே பிரச்சனை இப்ப போராடுது. பார்த்திருக்கீங்க, இப்ப பாக்குறீங்க, உங்களுக்கு நிதி தர மாட்டேங்குதே, தொகுதி சீரமைப்புன்னு பாதிப்பு பேர். அப்ப நீங்களே வர்றீங்க, களத்துக்கு வர்றீங்க. இப்போ ஒரு லட்சம் பிரச்சனைகள் அங்கொன்று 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 அங்கொன்றுமா சிறு சிறு நெருப்பு துண்டுகளாக எரிஞ்சு கொண்டு இருக்குது, கனண்டு கொண்டு இருக்குது. ஒரு நேரத்துல படக்குன்னு இந்த நெருப்புகள் ஒன்றிணையும் போது அது பெரும் தீயா, புரட்சி தீயா பற்றி எரியும். அப்ப இவர்கள் எவர்களும் எதிர் நிற்க முடியாது. அன்னைக்கு ஒருத்தன் அதுக்குள்ள அந்த நெருப்புல இருந்து ஒருத்தன் வருவான். அவன் அன்னைக்கு நீங்க பார்க்க தான் போறீங்க. இப்ப நான் நான் பேசுனதெல்லாம் சும்மா எல்லாம் விளையாட்டு பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க நீங்க. காத்து விற்கப்படும் சொன்னா நீங்க யாரும் நம்பல, இதெல்லாம் நடக்கும்னு சொன்னா யாரும் நம்பல. இதை நீங்க நம்புங்க, நடக்கும். லஞ்சம் தெரியுது, ஊழல் தெரியுது, வளக்கொள்ளை தெரியுது. இதே கிருஷ்ணகிரியில தானே ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன் கர்நாடகா எடுத்துட்டு போகுது லாரியில லாரி உரிமையாளர் சங்கர் யுவராஜ் பேசுறாரு. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன்னா அவரும் அளந்து பார்க்கல சொல்றாரு. அப்போ ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு? இது பத்தாண்டுகளுக்கு தொடர்ந்த மழை எங்க இருக்கும்? கண்ணுக்கு தெரிஞ்ச என் மீத்தேன் ஈத்தேன் எல்லா வளங்களும் சுரண்டப்படுது, மணல் சுரண்டப்படுது, மண்ணு சுரண்டப்படுது, காடுகள் அழிக்கப்படுது. அப்ப நீங்க காடு நீர் அது அழிக்கப்பட்டால் நான் நட்டு வச்சிடலாம், காட்டை நீரை தேக்கி வச்சிடலாம். மலையை மணலை எப்படி உருவாக்குவீங்க? கண்ணுக்கு தெரிஞ்சு எல்லா நீதி. வாக்குக்கு காசு கொடுக்கறது சரியான முறைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஜனநாயகத்தில் மக்களாட்சியில் மக்களுக்கு இருக்கிற கடைசி கருவி அது ஒண்ணுதான். கடைசி மதிப்புமிக்க உரிமை அதுதான். அதான் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது அவமானகரமானதுங்கிறார். அந்த மதிப்புமிக்க உரிமையை விலை கொடுத்து வாங்குற ஒரு முறை எப்படி ஜனநாயகமா இருக்கும்? ஒரு முதலாளி காசு கொடுத்து வாக்கை வாங்கிட்டான்னா லாப தேவை இருக்குமா முதலாளிக்கு? அந்த மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற என்ன இருக்குமா? அப்ப இந்த அமைப்பே தப்பா இருக்கு. அப்ப எல்லா இடங்களுமே அநீதி. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை அனுப்ப முடியாது, அது ஒரு பையன் தொந்தரவு பண்ணல, வாத்தியாரே தொந்தரவு பண்றாரு. தானியில பயணம் பண்ண முடியாது, தொடர் வண்டியில பயணம் பண்ண முடியாது, கல்லூரி வளாக கல்லூரிக்கு போக முடியாது, பல்கலைக்கழக வளாகத்துல படிக்க முடியாது. எல்லாமே பிரச்சனை. நாடே எப்படி சொல்றது, வளங்கள் நிறைந்த நிலம், நீதி, அறம் இதெல்லாம் சார்ந்து வாழ்ந்த ஒரு நிலம் போதை நிறைந்த நிலமா மாறிடுச்சு. எங்க போதை இல்லை? மது கடைகள்ல மட்டும் இல்ல, வழிபாட்டு தலங்களின் வாசல்கள்ல, வளாகங்கள்ல, பள்ளி கல்லூரிகள் வளாகங்கள்ல, அது தின்பண்டம் மிட்டாய் வடிவத்துல, இனிப்பு வடிவத்துல, என்ன சொல்றது, கஞ்சா சாக்லேட் விற்குது. என்னுடைய என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய பிள்ளை உறவினர்கள், என்னுடைய தம்பி தங்கைகள்லாம் அதில் வேலை பார்க்குற பிள்ளைகள், பள்ளிக்கூட ஆசிரியர்களா எல்லா பிள்ளைகளும் இந்த இந்த கஞ்சா, இந்த போதை மா இனிப்பு, இந்த மிட்டாயை சாப்பிட்டுட்டு வருதுங்க. பெற்றோர்கிட்டயே நம்ம புகார் அளிக்க முடியல. கண்டிச்சா என் பிள்ளைய நீ எதுக்கு கண்டிக்கிறாயின்னு கேட்குறாங்க. அவங்க இப்போ இது எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்மக்கிட்ட முறையிடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பார்க்கலையா டாஸ்மாக் கடைகளில் சீருடையோட பிள்ளைகள் போய் வாங்கி குடிக்கிறத, சின்ன சின்ன குழந்தையெல்லாம் குடிக்கிறத பார்க்கலையா? மது குடிக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப இப்போ ஒரு தகுதியாக மாறிட்டதை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ கால் மேலே கால் போட்டு செய்தித்தாள் படிச்சுட்டு பாரு முதலாளி, நாய் இங்கே நிற்கும், ரொட்டி துண்டு தட்டில் இருக்கும், எடுத்து இப்படி வீசுவார். அது போய் எடுத்துக்கிட்டு இங்கே வந்து நின்று மறுபடியும் வாலாட்டம், இந்த பக்கம் வீசுவார், போய் எடுத்துட்டு வந்து இங்கே நின்று வாலாட்டம், அப்புறம் இந்த பக்கம் வீசுவார், அப்புறம் போய் எடுத்துட்டு வந்து தின்னுட்டு சாப்பிட்டு வந்து வாலாட்டம். எங்களை நாயினும் கேளாக கீழாக மதித்து இந்த ஆட்சியாளர்கள் பல்வேறு பிரச்சனைங்கிற ரொட்டி துண்டுகளை இங்கே மும்மொழி கொள்கை இங்கிட்டு வீசு, அப்புறம் இது இங்கிட்டு வீசு அப்படின்னு நாங்கள் இந்த ஆட்சியில் நடக்கிற தீமைகள் குறைகள் எதையும் பேசாம என்ன இப்படி நடந்துருச்சு, இது ஒரு நாலு மா இது ஒரு ரெண்டு மாசம் பேசுவோமா, இப்போ ஒரு ரெண்டு வாரம் பேசுவீங்களா, அப்புறம் வேற ஒன்று வரும் பாருங்க, வரும். இப்படித்தான் இப்படிதான் இந்த பிரச்சனைங்கிற பிஸ்கட், இந்த ரொட்டி மக்களுக்கு வீசப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது ஒவ்வொரு தடவையும் இந்த ஆட்சியாளர்கள் சோகமா, ஹிட்லர் சொல்றான்ல, எப்பவும் மக்களை இருபத்தி நாலு மணி நேரமும் பதட்டமாகவே வைத்திரு, அப்பதான் அவன் ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு சிந்திக்க மாட்டான். அவன் எங்களை பதட்டமாவே வைத்து கொண்டிருக்கிறதுக்கு தான் இந்த அதிகாரம் செயல்படுது. அதை தகர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னா ஒரே வழிதான், வாங்க புரட்சி செய்யலாம்.